ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நானாக உன்னை தேடி வருவது இது 8வது முறை. இன்றைக்கும் இதை தவறவிட்டால் இதன் பிறகு உன்னை தேடியே வரமாட்டேன். நானாக உன்னை தேடி வருவதனால் நீ என்னை அலட்சியம் செய்கின்றாயா தங்கமே? என்னை அலட்சியம் செய்யாமல் இதை முழுமையாக கேட்டுவிடும். சில விஷயங்களில் நியாயம் உன் பக்கமே இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாதவரிடம் அதனை நீ புரிய வைக்க முயற்சி செய்யாதே. நீ புரிய வைத்தாலும் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்ற பிடிவாதத்துடன் இருக்கும் பொழுது நீ என்ன செய்தாலும் அவர்கள் அதை புரிந்து கொள்ளப் போவதில்லை. எனவே தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் அவர்களிடம் வீணடிக்காதே. சில விஷயங்கள் நீ ஆசைப்பட்ட மாதிரி நடக்கவில்லை என்ற வருத்தம் உனக்கு. நீ ஆசைப்பட்ட மற்றும் இழந்த அனைத்தையும் நான் மீட்டு கொடுப்பேன் என்ற நம்பிக்கையுடன் ஒரே ஒரு முறை மனமுருகி ஓம் சரவண பவ என்று கூறி என்னை வணங்கிக்கொள் தங்கமே. நிச்சயமாக உனக்கானது உன்னை வந்து சேரும். ஒருவர் உன்னை விட்டு சென்று விட்டால் அமைதியாக மட்டும் இரு. நடப்பது எதுவாயினும் நடக்கட்டும் என்று அமைதியாக இரு. ஏதாவது செய்கிறேன் என்று நீ தடுமாற வேண்டாம். அமைதியாக அனைத்தையும் விட்டுவிடு. காலத்தை நீ ஒரு நாளும் மாற்ற முடியாது. போக வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு உறவை நீ இழுத்து பிடிப்பதனால் உனது கைகள்தான் வலிக்குமே தவிர அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. போகிறது என்று முடிவான பின் போகட்டும், விட்டுவிடு. தேவையில்லாத கவலைகளை மனதில் சேர்த்து வைத்து கொள்ளாதே. நல்ல நல்ல விஷயங்கள் நிறையவே இருக்கின்றது. அதை நினைத்து சந்தோஷப்படு. உன் வாழ்வில் அற்புதம் நடக்கப் போகின்றது. சந்தோஷமாய் வாழப் போகின்றாய். உன்னை தேடி இனி எல்லாமே வரும். உன் வாழ்வும் இனிமையாக மாறப்போகின்றது. இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கப் போகின்றது. எனக்கு எப்பவும் என் பிள்ளையான நீ மிகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே முக்கியம். இனி உன்னை நான் அப்படியே பார்த்து கொள்ளப் போகின்றேன். உன் ஒவ்வொரு பிரச்சனையும் தீரப்போகின்றது. நீ சந்தோஷமான பாதையில் பயணம் செய்ய போகின்றாய். உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து விட்டேன். நான் வந்த நேரம் நல்ல நேரம். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். ராஜயோகம் கூடி வரும். கோடியில் புரள்வாய் தங்கமே. நினைத்ததை விட பல மடங்கு நீ நல் வாழ்க்கையை வாழப் போகின்றாய். இந்த வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. அதனால் உன் வாழ்க்கையை உன் விருப்பம் போல சரியாக வாழ்ந்து காட்டு. மற்றவர்களை பற்றி நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை வீணடிக்காதே. நீ செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக உன் அப்பா என்னை ஒரு முறை நன்றாக வணங்கிவிட்டு செல். நிச்சயம் அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன். நீ செல்வதற்கு முன்பாகவே அந்த இடத்தில் சென்று உனக்கான வெற்றிக்காக நான் காத்திருப்பேன். தங்கமே, வாழ்க்கையில் இழந்து விட்டோமே, தொலைத்து விட்டோமோ என்று ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே. நீ இழந்ததும் தொலைத்ததும் நல்ல விஷயத்திற்காக மட்டுமே. அதைவிட பல மடங்கு அற்புதமான விஷயங்கள் உன் கையில் கிடைக்கும். சந்தோஷமாக வாழ்க்கையில் இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.